அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று ஆங்கில தேதி 10/7/2025, தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்று முழு பௌர்ணமி. இன்று கிரிவலம் திருவண்ணாமலையில சுத்தி வர்றது நல்ல ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் உங்களுக்கு தரும். திருவண்ணாமலை போயிட்டு வரக்கு அமைப்புகள் இருந்தா போயிட்டு வாங்க. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. அதே மாதிரி மாலை 6:30 7:30 வரை. இன்றைய நட்சத்திரம் காலை 6:09 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய திதி இன்று காலை 2:35 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. சரி, இன்றைய ராசி பலன்களை இனி பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு உங்க ராசிக்கு அதிபதி திரிகோணஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இன்னொரு திரிகோணஸ்தானத்துல சந்திரன், அதுவும் பௌர்ணமி சந்திரன் நிற்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பான அமைப்பு. இன்னைக்கு ரொம்ப உற்சாகமாக ரொம்ப சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள்ல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க அதைய கையில் எடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாமே ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தை மூலியமாக லாபங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தையுடைய சொந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் இன்னைக்கு ரொம்ப விதமாக நல்ல விதமாக பலிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் நல்லபடியாகவே இருக்குது. இன்று பௌர்ணமி தினம், அதுவும் உங்க பாக்கியத்துல சந்திரன் இருக்கிறது. இன்னைக்கு வண்டி வாகனங்கள் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு வாங்குங்க. அது உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாகவும் அந்த வண்டி வாகனங்கள் யோகமாகவும் இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு இன்னைக்கு ஒரு இன்ஜினியர் கிட்ட பேசுறதாகட்டும், இல்லை ஏதாச்சும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க கிட்ட பேசுறதாகட்டும், இன்னைக்கு நீங்க பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ரொம்ப நல்ல விதமாக முடியும். நல்ல வீடாகவும் உங்களுக்கு அமையறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதனால வீடு, வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு கையில் எடுத்து செய்யுங்க. அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆக இன்னைக்கு தொழில்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் ஆட்சி பலத்தோட இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு நகைச்சுவையா பேசுவீங்க, நீங்களே குதூகலமா இருப்பீங்க. அப்ப பேசுறதும் மற்றவங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விதத்துல பேசுவீங்க. சகோதர இடத்துலயுமே நல்ல ஒரு ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கி இருந்தாலுமே இதுவரைக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லபடியாகவே உங்களுக்கு நாட்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த நாள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். வியாபாரம் பண்றவங்களுக்கு வியாபாரத்துல நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை செய்யற இடத்துல நல்ல ஒரு பேர் இருக்கு. இன்னைக்கு வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் அந்தஸ்தும் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு கோயில் வழிபாடுகள் நீங்க செய்யறது இன்னும் சிறப்பையும் நன்மையும் தரக்கூடிய ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான்.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு 8ஆம் வீட்டுல சந்திரன், அதுவும் பௌர்ணமி சந்திரன் இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ஒரு நாள். இப்போ ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு இருந்தாலும் கூட இந்த சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு பாதிப்புகளையே தராது, மாறுதலாக அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத தனவரவுகளையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாகவே இந்த பௌர்ணமி சந்திராஷ்டமம் தான் வந்து நிறைய பேருக்கு பெரிய அதிர்ஷ்டங்களை தரும். அதாவது லாட்டரியில பல லட்சங்கள் கோடிகள் விழுகிறது எல்லாமே வந்து இந்த பௌர்ணமி சந்திராஷ்டமம் தான் தரும். அதுவும் வந்து உங்களுக்கு 2ல குரு இருக்கிறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. இன்னைக்கு வந்து இந்த லாட்டரி வாங்கினவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நாள்ல ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் விழுகு. இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா விழுந்தவங்க எல்லாம் கணக்கெடுத்து பாருங்க, எல்லாம் ரிஷபராசிக்காரங்களாக இருப்பாங்க. அதனால வந்து இந்த சந்திராஷ்டம் வந்து உங்களுக்கு யோகத்தையும் எதிர்பாராத தனவரவுகளையும் தரக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கான அமைப்புகள் நான் வந்து 2 நாளாவே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். திருமணத்துக்கான அமைப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குது. அதுலயும் இந்த பௌர்ணமி தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பான தினம். இன்னைக்கு திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள், பொண்ணு பார்க்க போறது, இது எல்லாத்தையுமே நீங்க செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே முடியும், நல்ல ஒரு வெற்றியையும் தரும். திருமணம் கைகூடுறதுக்கான அமைப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குது. அதே மாதிரி தொழில் வேலைகள்ல நல்ல வருமானத்தை கண்டிப்பாக அடைவீங்க. 2ஆம் வீட்டுல குரு இன்னும் நின்று பௌர்ணமி சந்திரனோட பார்வை பெறறதுனால கண்டிப்பாக நல்ல லாபத்தை தொழில் ரீதியாக அடையக்கூடிய ஒரு அமைப்பு. வியாபாரம் பண்றவங்க, ட்ரேடிங் பண்றவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டமான அமைப்புகள் இருக்குது. ஷேர் மார்க்கெட்ல லாபம் அடையிறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. 2ஆம் வீட்டுல சூரியன் நிற்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்பு தான். இது வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதுல எல்லாத்துலயுமே லாபத்து, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு இதுல எல்லாமே லாபம் தரக்கூடிய ஒரு அமைப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குது. ஆக ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே அதிர்ஷ்டமும் யோகமும் கலந்த ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். பொதுவாக பௌர்ணமின்னு வந்துட்டாலே வந்து எல்லாத்துக்குமே ஒரு சிறப்புகளை கண்டிப்பாக செய்யும். அதுவும் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்க ராசியிலேயே குரு இருக்குது. அதுவும் பௌர்ணமி சந்திரன் உங்க ராசியை பார்க்குது. அப்போ வந்து ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் நீங்க இருப்பீங்க. அந்த சந்தோஷம் இன்னைக்கு நாள் முழுவதுமே நிலைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சந்தோஷத்தோட கோயில் குளங்களுக்கு போறதாக இருந்ததுன்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை போறது இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். போக்குவரத்து, வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்ப வெளியூர் போனீங்கன்னா செலவு தான் ஆகும். இருந்தாலும் அந்த செலவு மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உற்சாகம் பிறக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அது மூலியமாக லாபங்கள் உங்களுக்கு எதிர்காலத்துல கிடைக்கும். ஆக வந்து வெளியூர் பிரயாணங்கள் இன்னைக்கு மேற்கொள்வது நல்ல நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதனால வெளியூர் வெளிநாடு போற அமைப்புகள் இருந்ததுன்னா இன்னைக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, அது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். நல்ல உற்சாகமான நாள் உங்களுக்கு. பௌர்ணமி சந்திரன் உங்க ராசியை பார்க்கறது அவ்வளவு ஒரு சிறப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பு.
அதனால வந்து எந்த ஒரு நல்ல காரியங்களையும் நீங்க இன்னைக்கு கையில் எடுங்க. தொழில் தொடங்குறதாகட்டும், இல்ல வேலை பார்க்குற இடத்துல உங்க ப்ரொமோஷனுக்காக பேசுறதாகட்டும், இல்ல புதுசா வந்து வேலை தேடுறதாகட்டும், இல்ல புதுசா ஏதாச்சும் ட்ரேடிங் பண்ணலாம், பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை இன்னைக்கு கையில் எடுத்தீங்கன்னா அது எல்லாமே வெற்றியாக தான் அமையக்கூடிய ஒரு நாள் தான் இந்த நாள். வந்து மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்பவுமே சிறப்பு தான். ஆக மொத்தம் மேச, ரிஷப, மிதுனம் இந்த மூணு ராசிகளுக்கும் நல்ல நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகுதுங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. ரொம்ப ரொம்ப நல்ல நாள் தான் மிதுன ராசிக்காரங்களுக்கும். கடகராசி. கடகராசிக்கு உங்க ராசிக்கு அதிபதி ஆறாம் வீட்டுல. இப்போ பொதுவாகவே ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வம்பு வழக்குகளை தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல போய் சந்திரன் நிற்கும் போது இன்னைக்கு கடன் அதிகமாகும். இல்ல கடன்னால ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு தொந்தரவுகள் வரக்கான அமைப்புகள் இருக்குது. என்னடா எல்லா ராசிக்கும் இந்த பௌர்ணமியை நல்லதா சொல்லிட்டு இந்த கடகராசியை மட்டும் போட்டு வச்சு செய்யறானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். கடகராசிக்கு ஆறுல வலுவான கிரகங்கள் இருக்கிறது வந்து தப்பு தான். கடனை அதிகப்படுத்தி விட்டுரு. இன்னைக்கு வேணா நீங்க கடன் வாங்குறதுன்னா வாங்கலாம். ஆனா கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடன் பௌர்ணமி தினத்தன்னைக்கு வாங்குனீங்கன்னா கடன் அப்படியே தான் இருக்கு. கடனை நீங்க கட்டவே முடியாது. அதனால வந்து கடன் வாங்க கூடிய சூழல்கள் இருந்தாலுமே இன்னைக்கு நீங்க வாங்காதீங்க. தேய்பிறை வந்ததுக்கு அப்புறம் வாங்குங்க. அதுதான் வந்து உங்களுக்கு கடனை தேய்ச்சிக்கிட்டே போகும், கடன் வந்து தீரும். வளர்பிறையில கடன் வாங்குறது தவறான ஒரு விஷயம்தான். ஆக கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உடல் ரீதியா கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருக்கத்தான் செய்ய. ஏதோ ஒரு உடலோ மனசு ரொம்ப குழப்பங்கள் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. மனசு நிலையில்லாத ஒரு அமைப்புகளை தரும். இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறங்காட்டி பெரிய அளவுகள்ல இருக்காது. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனால அந்த தைரியத்தை மட்டும் இன்னைக்கு நீங்க விடவே விடாதீங்க. என்ன சிக்கல் வந்தாலும் போராடுங்க, நல்லபடியாகத்தான் இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி என்ன இருந்தாலும் வந்து சந்திரன் பௌர்ணமியாக இருக்குது. அதனால தெளிவா தான் இருப்பீங்க. ஆனா வந்து கடன் சிக்கல்ல தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்குது. இன்னைக்கு போய் இந்த ஜாமீன் கையெழுத்தெல்லாம் இன்னைக்கு யாருக்கும் போட்டுறாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்ல வந்து யாராச்சுக்கு கேரண்டி கொடுக்கறது, யாராச்சுக்காக நீங்க வரிஞ்சு கட்டிட்டு பேசுறது, இந்த அமைப்புகள் எல்லாம் இன்னைக்கு செஞ்சிடாதீங்க. அதெல்லாமே உங்களுக்கு சிக்கலாக வந்து நின்றும். கடகராசிக்காரங்களுக்கு இப்பதான் அஷ்டம சனி முடிஞ்சு அப்பாடான மூச்சு விடுற ஒரு நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்கிறீங்க. இப்ப போய் வந்து யாராச்சுக்கு இந்த கடனை கொடுக்கறது, இல்ல கடனுக்கு ஜாமீன் போடுறது, இந்த வேலை வச்சிட்டீங்கன்னா மறுபடியும் சிக்கல்ல போய் மாட்ட வேண்டிய அமைப்புகள் ஆயிரும். அதனால கடக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியூர் போறது, போக்குவரத்து, கோயில் குளத்துக்கு போறது, இதுல எல்லாம் எந்த தப்புமே இல்லை. அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கு, அதெல்லாமே சரியாகிரும். சாயங்காலம் கீழே உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும். ஆக இந்த நாள் உங்களுக்கு ஒன்றும் மோசமில்லாத நாள் தான். கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும்.
சிம்மம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு நட்பு கிரகமான செவ்வாய் உங்க ராசியிலேயே அமர்ந்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். எதா இருந்தாலுமே வந்து உங்களுடைய தைரியம் துணிச்சல் வந்து அது உங்களை காப்பாத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்கும். என்ன சிக்கல் வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி வந்து பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு விற்கணும்னு நினைச்சா விற்கலாம். நல்லபடியாக விற்கிறது, நல்ல லாபத்துக்கு விற்கிறது, அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா வந்து உங்க ராசிக்கு விரையாதிபதி சந்திரன் 5ஆம் வீட்டில் இருக்கிறங்காட்டி பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல விரயம் பண்றதுல நல்ல ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக அந்த சந்திரன் செய்யும். அதே மாதிரி வந்து குழந்தைகளுக்கு நீங்க செலவுகள் பண்றது, அவங்களுக்கு துணிமணிகள் எடுத்து கொடுக்கறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதைத்தான் நான் நேத்தும் சொல்லியிருந்தேன், இன்னைக்கும் சொல்றேன். ஏன்னா சந்திரன் வந்து 3 நாள் ஒரே ராசியில தான் இருக்கு. அப்போ பலன்கள் வந்து தினமும் 3 நாளைக்கு ஒரு காத்தா பலன்கள்ல பெரிய மாற்றம் இருக்கும். அது வரைக்கும் வந்து ஒரே மாதிரியான பலன்கள் தான் இருக்கும். அதனால இன்னைக்கு நீங்க குழந்தைகளுக்கு செலவு பண்ணுங்க. குழந்தைகள் என்ன ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். அஷ்டம சனி நடந்துகிட்டு இருந்தாலுமே வந்து வளர்பிறை சந்திரன் வந்து நல்ல அமைப்புகளை கண்டிப்பாக தரக்கூடிய நிலையில 5ஆம் வீட்டுல ரொம்ப வலுவாக இருக்குது. அதனால வந்து உங்களுடைய கற்பனை திறன் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாகவே 10ல சுக்கிரன் இருக்கும்போது தான் இந்த துணி சம்பந்தமான அமைப்புகளாகட்டும், இல்லை வந்து கலைத்துறை சம்பந்தமான அமைப்புகள், ஃபேஷனு, டெக்னிக்கல், இதெல்லாமே வந்து நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை கையில் எடுத்து நட போடுங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ சினிமா துறைக்காக முயற்சி பண்றவங்க எல்லாமே இன்னைக்கு நீங்க அந்த ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது வெற்றியில தான் போய் முடியும். ஒரு பக்கம் வாய்ப்பு போய் கேட்கறதாகட்டும், இல்லை ஒருத்தர்கிட்ட கதை சொல்றதாகட்டும், அதெல்லாமே நீங்க இன்னைக்கு செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த பௌர்ணமி தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புகளை தரும். 10ஆம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கண்டிப்பா கை காட்டும். அதனால இன்னைக்கு எந்த ஒரு முயற்சியும் கையில் எடுத்து செஞ்சீங்கன்னா நன்மைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாள் தான். குழந்தைகளுக்காக செலவு பண்ணி பூர்வீக விஷயங்களை விற்கிறது, இதுல எல்லாத்துலயுமே நன்மை தரக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி. கன்னிராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா டிராவல் டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கன்னிராசியில இன்னைக்கு பெரிய லாபத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. நல்ல விதமாக டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் தொழில்கள் நடக்கும். அதே மாதிரி வந்து இந்த கட்டட கட்டுமான தொழில்கள், வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மெயினா வந்து டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்றவங்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா பௌர்ணமி சந்திரன் உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டுல நிக்குது. அதுவும் உங்க ராசிக்கு லாபாதிபதி. அதனால வந்து டிரான்ஸ்போர்ட் தொழில நல்ல லாபங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்க ரியல் எஸ்டேட் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு போய் வியாபாரத்தை யாரு பாட்டி கிட்ட கூட்டிட்டு போய் காமிங்க, கண்டிப்பாக முடியும். உங்களுக்கு லாபங்கள் வரும். உங்களுக்கு கமிஷன் வரக்கான அமைப்புகள் இருக்குது. ட்ரேடிங் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பொதுவாக அதே மாதிரி 4ல சந்திரன் நின்று 10ஆம் வீட்டை பார்க்குறங்காட்டி விவசாயம் பண்றவங்களுக்குமே இன்னைக்கு விவசாய பொருட்களை சந்தைக்கு கொண்டுட்டு போறதுல நிறுத்தவே நிறுத்தாதீங்க. எந்த காரணத்துக்காகவுமே இன்னைக்கு கொண்டுட்டு போங்க. நல்ல லாபத்துக்கு எல்லா பொருட்களும் சீக்கிரமே வித்துட்டு வீடு வந்துருவீங்க. அந்த மாதிரி சந்திரன் ரொம்ப வலுவாக உங்களுக்கு இருக்குது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு. கன்னி ராசிக்காரங்க இந்த டீச்சிங் சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கு. ஏன்னா 10ல குரு நின்று அது பௌர்ணமி சந்திரனோட பார்வை வாங்குறங்காட்டி டீச்சிங்கு, பேங்கிங்கு இதுல எல்லாம் வேலை செய்யறவங்க இன்னைக்கு வந்து வேலை செய்யற இடத்துல நல்ல பேரை வாங்குவீங்க, நல்ல ஒரு மரியாதை கூடும். அதே மாதிரி பேங்க்ல வேலை செய்யறவங்களுக்கு உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு போய் ஒரு மேனேஜர் கிட்ட கேளுங்க, எனக்கு ப்ரொமோஷன் கொடுன்னு, அதெல்லாமே வந்து பரிசீலனைக்கு போகும். அதே மாதிரி அது நல்ல விதமாகவே நடக்கும். ப்ரொமோஷனும் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளை இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் தான். ஆனா கண்டச்சனி ஓடுற வரைக்கும் துணை இடத்துல கவனமா பேசிக்குங்க. துணை இடத்துல தேவையில்லாம வாயை கொடுத்தீங்கன்னா வம்புல வந்து மாட்டிக்குவீங்க. குடும்பத்துல அப்பப்போ ஏதாச்சும் சின்ன துணை கூட சண்டை சச்சரவுகள் வரும் போகும். இருந்தாலும் இப்ப மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறங்காட்டி எந்த பிரச்சனையும் பெரிய அளவுகள்ல இருக்காது. ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இருக்க போகுது. துலா ராசி. துலா ராசிக்கு 3ஆம் வீட்டுல சந்திரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது வந்து பௌர்ணமி சந்திரன் 3ஆம் வீட்டுல என்ன முயற்சி எடுத்தாலுமே அதெல்லாமே வெற்றி தான். இன்னைக்கு நீங்க என்ன செய்யணும்னு நினைச்சாலும் அதை செஞ்சு முடிப்பீங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, கடன் வாங்கணும்னு நினைச்சாலும் மட்டும் வாங்க முடியாது. மற்றபடி எல்லாமே நடக்கும். கடனை கொடுக்கணும்னு நினைச்சாலும் கூட கொடுக்க முடியும். இல்ல தொழில் ஏதாச்சும் புதுசா தொடங்கலாம்னு நினைச்சாலும் தொடங்க முடியும். இல்லை வேற என்ன பண்ணணும்னு நினைச்சாலுமே நீங்க நினைக்கிற காரியத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆனா கடன் மட்டும் வாங்குறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு, தள்ளி போய்கிட்டே தான் இருக்கு. 6ல சனி இருக்கிற வரைக்கும் கடன் வாங்க முடியாது, கடனை கட்ட வேணாம் முடியும். மற்றபடி வந்து 5ல ராகு நின்னாலுமே குருவோட பார்வையில் இருக்கிறங்காட்டி பிள்ளைகளோட படிப்பு, ஆரோக்கியம் இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கு. துலா ராசிக்காரங்களுக்கு 8ல சுக்கிரன் நிக்கிறங்காட்டி வெளியூர், வெளி மாநிலம், போக்குவரத்து இது எல்லாமே நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்புகள்ல இருக்குது. உங்க பாக்கியத்துல குரு இருக்கிறங்காட்டி தந்தை மூலியமாக உங்களுக்கு ஆதாயம், வரவுகள் வரக்கான அமைப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குது. 10ஆம் வீட்டுல புதன் நிக்கிறதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஐடி தொழில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு இந்த நாள். இந்த நாள் வந்து ரொம்ப உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் போகக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நாள் தான். முயற்சிகள் எல்லாமே நீங்க கையில் எடுத்து எதை செஞ்சாலும் வெற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை வந்து பழுதுகள் இருக்கவே இருக்காது. எல்லா வேலைகளையும் நீங்க இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமே முடிச்சிருவீங்க, ரொம்ப ஃப்ரீயாவும் இருப்பீங்க. தொழில் பண்றவங்களுக்கும் சரி, எல்லாமே வந்து நல்லபடியாகவே நடக்கும். ஆட்களும் ஈஸியா வேலைக்கு வந்துருவாங்க. வேலை வாக்குல வேலை ஓடிக்கிட்டு இருக்கும். ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு இந்த நாள். துலா ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பு மிக்க நாள் தான்.
விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தனஸ்தானத்துல சந்திரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன சொன்னனோ அதே தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, எதிர்பாராத தனவரவுகள் உண்டு இன்னைக்கு. அதாவது லாட்ரியில பணம் வர்றது, இல்ல டக்குன்னு ஒரு 100 ரூபா ஒருத்தர் கிட்ட சில்லறைக்காக கொடுக்குறீங்க ஒரு பொருளை வாங்கிட்டு, அவங்க வந்து நான் 500 ரூபாய்க்கு சில்லறையை திருப்பி தராங்க. இந்த நாளெல்லாம் நீங்க நோட் பண்ணி பாருங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரெண்டுல சுபகிரகங்கள் நிக்கிற நாள்ல தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கு. உடனே வந்து ஒரு சிலர் நான் 100 தான் கொடுத்தேன் திருப்பி கொடுத்துட்டு போற ஆட்களும் இருக்குது. ஆனா வந்து சரி நாம ஏமாறல, அவன் தானே ஏமாந்தான் அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு போற ஆட்களும் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு காசுகள் இன்னைக்கு வரக்கான அமைப்புகள் இருக்குது. இப்போ லாட்டரி சீட்லயோ ஷேர் மார்க்கெட்லயோ வருமானங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக வரும். ஷேர் மார்க்கெட் டெய்லி ட்ரேடிங் பண்றவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து நீங்க தைரியமா இன்வெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பா வரும். ஆனா உங்க தசாபுக்திகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வரக்கூடிய லாபம் எப்பவும் பண்ணக்கூடிய ட்ரேடிங்கவே இன்னைக்கும் பண்ணுங்க. இன்னைக்கு நல்ல லாபம் கண்டிப்பாக அடைவீங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆக வந்து ரெண்டுல சந்திரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். உங்களுடைய பேச்சுக்கள் ரொம்ப இனிமையாக இருக்கு, நல்லதை பேசுவீங்க. நீங்க பேசுறது எல்லாத்தையுமே மத்தவங்க ஏத்துக்குவாங்க. நீங்க சொல்ற கருத்துக்களை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க சரியான கருத்து தான் சொல்றேங்கிறதும் தெரிஞ்சுக்குவாங்க. உங்க பேச்சை கேட்டு மத்தவங்க நடப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. துணை இடத்துல 7ல சுக்கிரன் இருக்கிற வரைக்கும், துணை பேச்சை கேட்டு நடக்கிற வரைக்கும் ரொம்பவுமே நல்லா இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்களே தனிச்சு செயல்பட்டாலுமே வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். துணை இடத்துல ரொம்ப அந்யூன்யம் இருக்கு, ரொம்ப ஒத்துமை இருக்கு, ரொம்ப பாசங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தான். அதுல வந்து எந்த குறையும் கிடையாது. துணை மீது ரொம்ப அக்கறையும் கருத்துகளும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். குடும்பத்துல ரொம்ப சந்தோஷங்கள், குடும்பத்தோட நீங்க பேசுங்க, குடும்பத்துல பேசுங்க, பேசி மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்குங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. ஆக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பௌர்ணமி சந்திரன் உங்க ராசியில ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு வந்து ரொம்ப உற்சாகமா எழுந்திருப்பீங்க, ரொம்ப உற்சாகமா செயல்படுவீங்க. எப்பவும் இருக்கிறத விட இன்னைக்கு இருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து காலையிலிருந்தே வந்து எல்லா வேலைகளும் நல்லபடியாக நடக்கு. துணை இடத்துல ரொம்ப அந்யூன்யம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. துணை மீது பாசங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்க உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலே இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம உடல் ரொம்ப ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்பவே நல்ல நாள் தான் இன்னைக்கு. பௌர்ணமி சந்திரன் உங்க ராசியில இருக்கிறதுனால மனசும் தெளிவாக இருக்கு. மனக்குழப்பங்கள் இருந்தது எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் தெளிவாகி ரொம்ப தெளிவான மனநிலையோட நீங்க இருப்பீங்க. நாலுல சனி நிக்கிறங்காட்டி இது ஒரு அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட்டு வீடு வண்டி வாகனங்கள்ல இடைஞ்சல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதை பத்தியெல்லாம் நீங்க இன்னைக்கு கவலையே பட மாட்டீங்க. அதெல்லாமே வந்து அதுக்கான முயற்சிகள், புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, இதுக்கான முயற்சிகள் நீங்க இன்னைக்கு எடுத்தீங்கன்னா அது நல்லபடியாகவே கை கூடக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதனால வந்து ராசியில சந்திரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லதாகத்தான் போய் அமையும்.
அதே மாதிரி வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு வர்றது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல நல்ல பேரும் நல்ல ஒரு அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். முக்கியமா இந்த கார்மெண்ட்ஸ்ல வேலை செய்யறவங்க, துணி சம்பந்தமான தொழில் வேலைகள் செய்யறவங்க, அதே மாதிரி வந்து இந்த ஃபேன்சி ஸ்டோர்ல வேலை செய்யறவங்க, இல்ல அழகு கலை இதுல எல்லாத்துலயுமே இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு கஸ்டமர் அதிகமாக வருவாங்க. அதே மாதிரி துணி கடையிலையும் சரி, துணி வியாபாரங்கள் இன்னைக்கு அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. காலை முதல் மாலை வரை உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இருக்க போகுது. மகரம். மகர ராசிக்காரங்களுக்கு 12ஆம் வீட்டுல பௌர்ணமி சந்திரன், இது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியூர் வெளிநாடு போறக்கெல்லாம் ரொம்ப நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியூர் போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை போகணும்னு நினைச்சீங்கன்னா உடனே போங்க, போய் கிரிவலம் போயிட்டு வாங்க. கிரிவலம் போறதுனால உங்களுக்கு நல்லா இருக்கு. இன்னைக்கு ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி துணையை கூட்டிட்டு போங்க, அது இன்னும் கூடுதல் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. துணை கேட்டதெல்லாம் வாங்கி கொடுங்க, துணைக்காக செலவுகள் பண்ணுங்க, அவங்களுக்கு நேரத்தை செலவழிங்க. இதெல்லாமே உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா பௌர்ணமி சந்திரன் 12ஆம் வீட்டுல, உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி சந்திரன் 12ஆம் வீட்டுல இருக்கிறங்காட்டி துணைக்கு செலவு பண்றதுனால உங்களுக்கு உற்சாகம் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து நிம்மதியா படுத்து தூங்குவீங்க. தூங்குறதுல வந்து எந்த குறையும் இருக்காது. படுத்தா நிம்மதியா தூக்கம் வரும். அதே மாதிரி நல்ல உற்சாகங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாள். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், கல்வி இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க சந்தோஷத்தை பார்த்து நீங்க சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நல்ல நாள் தான். ரெண்டுல ராகு பகவான் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறங்காட்டி ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். குடும்பத்துல எல்லா விதமான சந்தோஷங்களும் அடையக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. பொதுவா வந்து 6ல குரு இருந்ததுன்னா குருபலம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். இருந்தாலுமே வந்து இன்னைக்கு 7ஆம் வீட்டுல புதன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். பௌர்ணமி சந்திரன் 12ஆம் வீட்டுல இருக்கிறதுனால இன்னைக்கு கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தையை நீங்க கையில் எடுங்க. கல்யாண வயசுல இருக்கிற மகர ராசிக்காரங்கள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு திருமணத்துக்கான வரன் பாக்குறது, இல்ல பொண்ணு போய் பாக்குறது, இது எல்லாத்தையும் நீங்க கையில் எடுங்க. திருமணம் கை கூடுறதுக்கான அமைப்புகள் இன்னைக்கு வலுவாகவே இருக்குது. இன்னைக்கு நீங்க புரோக்கரை கூப்பிட்டு பேசுறதாகட்டும், இல்ல பொண்ணு போய் பாக்குறதாகட்டும், இது எல்லாமே நன்மையை பயக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல போய் சேரும். அதனால இன்னைக்கு அந்த பொண்ணு பார்க்குற வேலையை மும்முரமாக பாருங்க. அது வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி துணைக்கு செலவு பண்றது எல்லாமே துணிஞ்சு செலவு பண்ணுங்க. அதுல உங்களுக்கும் உற்சாகம் இருக்கும், உங்க குடும்பத்திலையும் சந்தோஷங்கள் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் வலுவாகவே இருக்குது. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு ராசியில ராகு நின்னு செவ்வாயுடைய பார்வை வாங்கினாலுமே குருவோட பார்வை வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஆனாலுமே வந்து உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி 11ஆம் வீடு இருக்கிறங்காட்டி பெரிய லாபங்கள் எந்த இடத்துலையுமே அடைய மாட்டீங்க. பொதுவாக எல்லா ராசிக்கும் நல்லது சொல்லிட்டு 2-3 நாளா கும்பராசிக்கு மட்டும் சரியில்லாத அமைப்புகளை சொல்றோம் அப்படின்னா கொஞ்சம் சரியில்லாத அமைப்புகள் தான் ஓடுது. என்ன இருந்தாலும் ராசியில ராகு இருக்கிறது கொஞ்சம் இடைஞ்சல் தான். ஆரம்பத்துல கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுக்கப்புறம் குரு பார்வையில எல்லாமே சரியாகும். 2ல சனி நிக்கிறதுனால ஏதாச்சும் பொருளாதார பிரச்சனைகளோ, நீங்க பேசுறது எல்லாமே ஏதாவது பிரச்சனையாக வந்து சேர்றது, வேலை செய்யற இடத்துலயாகட்டும் இல்ல வீட்லயாகட்டும், நீங்க ஒண்ணு சொல்ல போய் அவங்க ஒண்ணு அதை புரிஞ்சுக்கிட்டு அது ஏதாவது பிரச்சனையாக வரக்கான அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால நான் நேற்று சொன்ன மாதிரியே எங்க பேசினாலும் கவனமா பேசிக்கங்க, அளவா பேசிக்கங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. என்ன இருந்தாலும் 11ஆம் வீட்டுல பௌர்ணமி சந்திரன் இருக்கிறங்காட்டி மூத்த சகோதர இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னொன்னு வந்து ரொம்ப முக்கியமா இந்த கும்பராசிக்காரங்க ரெண்டாம் தரத்துக்கு வரன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னைக்கு கையில் எடுங்க, கண்டிப்பா ரெண்டாம் தரம் அமையறக்கான அமைப்புகள் வலுவாகவே இருக்குது. ஏன்னா 5ல குருவும் இருக்குது, 11ஆம் வீட்டுல பௌர்ணமி சந்திரன். அதனால கும்பராசிக்காரங்க அதாவது விவாகரத்து வாங்கினவங்க ரெண்டாவது திருமணத்துக்கு பாக்குறீங்க அப்படின்னா அது இன்னைக்கு நீங்க கையில் எடுத்தீங்கன்னா உறுதியா ரெண்டாம் தரம் அமையறக்கான அமைப்புகள் 100% இருக்குது. அதனால ரெண்டாம் தரத்துக்கு இன்னைக்கு முயற்சிகள் எடுங்க, புரோக்கர் கிட்ட பேசுங்க, அது எல்லாமே சிறப்பாக அமையறக்கான அமைப்புகள் இருக்குது. 11ல சந்திரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். மூத்த சகோதரர் மூலியமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்புகளும் இன்னைக்கு இருக்குது. கேஸ் எதுவாக இருந்தாலுமே இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கான அமைப்புகள் இருக்குது. என்ன ஒண்ணு, 2ல சனி இருக்கிற வரைக்கும் பார்த்து பேசிக்கணும், எங்கேயும் அதிகமா வாய் பேசக்கூடாது. அது ஒண்ணு மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இன்னைக்கு வந்து சிறப்பு மிக்க நாள் தான், அதுல வந்து ஒன்றும் பெரிய குறைகள் எல்லாம் கிடையாது. பேச்சை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாகவே அமையும். மீனராசி. மீன ராசிக்கு ஜென்ம சனி ஓடிக்கிட்டு இருக்குது. அதுலயும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப மனக்குழப்பத்தில் தான் இருக்கிறீங்க. என்ன பண்றதுனே தெரியாம ஒரு குழப்பங்கள், ஒரு தெளிவில்லாத மனநிலை, ரொம்ப டென்ஷனு, ப்ரெஷரு இப்படித்தான் இருந்துகிட்டு இருக்கிறீங்க. இது இன்னும் கொஞ்ச நாள்ல சரியாயிரு, ஒன்றும் பயப்படவெல்லாம் வேண்டாம். தொழில் பண்றவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு தொழில நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. 10ல பௌர்ணமி சந்திரன் நீக்கிறங்காட்டி தொழில் ரீதியான நல்ல லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கும் பார்த்துட்டீங்கன்னா வேலையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. இருந்தாலுமே அந்த மனக்குழப்பங்கள், ஒரு தெளிவில்லாத தன்மை, என்னடா வாழ்க்கைங்கிற விரக்தி, இதெல்லாம் இருக்கத்தான் செய்ய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. கொஞ்சம் கடந்து வாங்க, இது எல்லாத்தையும் கடந்து வாங்க. தொழிலை கவனமாக பாருங்க, தொழிலை கவனமாக பாருங்க. தொழில நல்ல முன்னேறி போறக்கான அமைப்புகள் வலுவாக இருக்குது. குரு உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமா 4ஆம் வீட்டில் இருக்கிறங்காட்டி வண்டி வாகனங்கள் வாங்குறது, இல்ல நிலம் சம்பந்தமான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் பண்றவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு நல்ல ஒரு அமைப்புகள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது.
ரியல் எஸ்டேட் பண்றவங்களெல்லாம் இன்னைக்கு பாட்டியை கூட்டிட்டு போய் காமிங்க, அதனை வியாபாரம் முழுமையா நடந்து முடியறதுக்கான அமைப்புகள் வலுவாகவே இருக்குது மீனராசிக்காரங்களுக்கு. என்னதான் ஜென்ம சனி இருந்தாலுமே கோச்சாரத்துல பௌர்ணமி சந்திரன் 10ஆம் வீட்டுல நிக்கிற இந்த தினத்தன்று நீங்க செய்யக்கூடிய தொழில்கள் வெற்றியைத்தான் தரும். அதனால மீனராசிக்காரங்க எந்த விதத்துலையும் கவலை எல்லாம் பட வேண்டியது இல்லை. இன்னொரு 6 மாசத்துல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரிலீஃப் ஆயிருவீங்க. அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரக்காரங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது ஒரு வருஷத்துல சரியாயி வந்துருவீங்க. ஏழரை சனியெல்லாம் வந்து ஒரு சின்ன வயசுல நடந்து முடிகிறது ரொம்பவுமே நல்லது. இன்னொன்று வந்து ரெண்டாவது சொத்தாக ஏழரை சனி பார்க்குறவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துறதுக்கு தான் சனி பகவான் வராரு ஏழரை சனிங்கிறது. ஆனா ஆல்ரெடி பக்குவமான 40 வயசை தாண்டினவங்களுக்கு ஏழரை சனி எந்த விதமான பாதிப்புகளையும் செய்யாதுங்கிறது உறுதியாக நம்ம சொல்லலாம். ஆக மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.